Hi friends, welcome back to our channel Lucky Burkas. Lucky Burkas எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர் கோட்டைமேடு பெரிய பள்ளி வாசல் பக்கத்துலேயே நம்ம கடை இருக்குது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு ஃபேன்சி பீஸில் ஆஃபர் ஐட்டத்தில் ஒன் நைன்ட்டி ஃபைவ் ரேஞ்சுக்குள்ள low range piece one ninety five, two ninety five, three fifty அந்த ரேஞ்சில் உள்ள பீஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிற ஐட்டம் எல்லாமே வந்து பனியன் கிளாத், ஸ்பெசிஃபிக்காக பனியன் கிளாத் வேணுங்கிறதுக்கான ஆர்டர் போட்டுக்கலாம். அதே மாதிரி ஹைட் வந்து பனியன் கிளாத்தில் ஒன் நைன்ட்டி ஃபைவ்ல வந்து ஹைட் ஃபிஃப்டி டூ மட்டும் தான் வரும். இந்த இந்த பீஸ் தான் அது ஒன் நைன்ட்டி ஃபைவ், நூற்றி தொண்ணூத்தஞ்சு. ஃபுல் அம்பர்லா கட்டிங்கில் ஸ்டோன் போட்டு அதுலேயே பீட்ஸ் ஒர்க் வச்சு பிளாக் அவைலபிளாக இருக்குது. இதில் ஃபைவ் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் அப்படியே ஒவ்வொன்றா காமிச்சிடுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் லாவெண்டர் கலர் ஒன்று இருக்குது. செகண்ட் ஒரு ஆஷ் கலரு. துணி அவ்வளோ துணி சாஃப்டாக இருக்கும். பனியன்னா இது கிறிஸ்டல் பனியன், அதனால் சாஃப்டாகவே இருக்கும். ஆஷ் கலர் ஒன்று இருக்குது. செகண்ட் தென் நேவி ப்ளூ இருக்குது. விலை வந்து நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. அப்புறம் வந்து இந்த ஒரு காஃபி ப்ரௌன் இருக்குது. ஸோ ஃபோர் ஃபைவ் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. பிளாக் சேர்த்துனா சிக்ஸ் கலர் இருக்குது. நல்ல அம்பர்லா கட்டிங்கில் ஒயிட் ஸ்டோன் போட்டு ஃபுல் அம்பர்லாவில் போட்டிருக்காங்க. ஹைட்டு வந்து ஐம்பத்தி ரெண்டு ஹைட் உள்ளவங்க ஆர்டர் பண்ணிக்குவாங்க. ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஆறு உள்ளவங்களும் வேணும்னாலும் பண்ணிக்கலாம். பட் ரெண்டு இன்ச்சு ஹைட்டு மேலே ஷார்ட்டாக இருக்கும். ரஃப்யூஸுக்கு வேணுனாலும் போட்டுக்கலாம். ஏன்னா விலை நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஒரு சாதாரண ரேட்டு தான். ஒன் நைன்ட்டி ஃபைவ்ங்கிறது ஒன்றுமே இல்லை. ஸோ ஃபிஃப்டி டூவில் எக்ஸ்எல்ல forty six inch body height fifty two உள்ளவங்களுக்கு ஸ்பெஷல் பீஸு நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. செகண்ட் ஐட்டம் அதுலேயே வந்து இது ஒரு ஷைனிங் கிறிஸ்டல் மெட்டீரியலு. இது வந்து டூ நைன்ட்டி ஃபைவ் ஒரு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. இது வந்து ஓரளவு ஹைட் இருக்கும். இந்த இதில் உள்ள உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஹைட்டு ஐம்பத்தி நாலு டு ஐம்பத்தி ஆறு, fifty four to fifty six உள்ளவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இதோட விலை டூ நைன்ட்டி ஃபைவ். சென்டரில் நாட்டு, ஹேண்டில் பஃப் இருக்கும், எலாஸ்டிக் போட்டு. ஸோ இது வந்து இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு. இதில் ஒன்லி பிளாக் மட்டும் தான் அவைலபிள். பீசஸ் கம்மியாக தான் இருக்குது. வேணுங்க இதுவும் ஆர்டர் பண்ணிக்கலாம், டூ நைன்ட்டி ஃபைவ். அடுத்த ஐட்டம் பாருங்கள், ஓவர் கோட்டு. இதுவும் வந்து உங்களுக்கு டூ நைன்ட்டி ஃபைவ் பண்ணி கொடுத்துட்றேன். இதெல்லாம் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வெளியே விற்பாங்கன்னா அவ்வளோ ஃபேன்சி பீஸு. ஐம்பத்தி நாலு ஹைட்டு வரும். இது ஃபிஃப்டி ஃபோர் ஹைட் உள்ளவங்க போட்டுக்கலாம். நல்ல பாடி அகலம் உள்ளவங்க போட்டுக்கலாம். டபுள் எக்ஸ்எல் உள்ளவங்க போட்டுக்கலாம். எக்ஸ்எல் உள்ளவங்க போட்டுக்கலாம். அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கனால யார் வேணாலும் போட்டுக்கலாம். இதோட விலை வந்து பார்த்துக்கிட்டா உங்களுக்கு டூ நைன்ட்டி ஃபைவ்க்கு பண்ணி கொடுத்துட்றேன். ஓகே வியூவர்ஸ், இது ஒரு ஷார்ட் வீடியோ, ஒன் மினிட் வீடியோவிலேயே நம்ம லோ ரேஞ்ச் எல்லாமே பார்த்துட்டோம். வேணுங்கிறவங்க கொஞ்சம் குயிக்காக eight nine seven three four one six four two six அந்த நம்பருக்கு ஆர்டர் பண்ணிடுங்க. ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட்டு வேறு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுவது lucky burkas Kovai.